அமெரிக்க புதிய ஜனாதிபதியாக கடந்த மாத இறுதியில் பொறுப்பேற்ற Donald Trump பதவியேற்ற பின்னர் அமெரிக்காவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஒன்று புள்ளி நான்கு கோடி பேர் சட்டவிரோதமாக வாழ்வதாக அறிவித்து அவர்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். இதைத் தொடர்ந்து சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து இராணுவ விமானம் மூலம் அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் பணியை அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தொடங்கியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவிலிருந்து நூற்று நான்கு இந்தியர்கள் கடந்த புதன்கிழமை பஞ்சாப் வந்தடைந்தனர். இவர்கள் கை, கால்களில் விலங்கு அணிவிக்கப்பட்டு விமானத்தில் அழைத்து வரப்பட்ட விவகாரம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் வசிக்கும் சட்டவிரோத குடியேறிகளின் நிலவரம் என்ன? டிரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கையில் அமெரிக்காவை விட்டு விரைவில் வெளியேற்றப்பட வாய்ப்பில்லாத சட்டவிரோத குடியேறிகளின் விவரங்களை விரிவாக காண்போம். கடந்த ஆண்டு நிலவரப்படி அமெரிக்காவில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஒன்று புள்ளி நான்கு கோடி பேர் சட்டவிரோதமாக வாழ்ந்து வருகின்றனர். இதில் நாற்பது சதவீதத்தினருக்கு மட்டுமே முந்தைய நிர்வாகங்கள் அமெரிக்காவில் தங்குவதற்கு தற்காலிக அனுமதி அளித்துள்ளது. இவர்களில் அதிகபட்சமாக இருபத்திரண்டு லட்சம் பேர் அமெரிக்காவில் தஞ்சம் கோரும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அகதிகள் ஆவர். நீதிமன்ற விசாரணையை எதிர்கொண்டு வருவதால் இவர்களின் வெளியேற்றம் தாமதமாகும். பதினொன்று லட்சம் பேருக்கு தற்காலிக பாதுகாப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை அவரவர் சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது பாதுகாப்பானது இல்லை அல்லது கடும் சிக்கலாக இருக்கும் என்ற காரணத்தால் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அதிபர் ஜோ பைடனால் நீட்டிக்கப்பட்ட இந்த அனுமதியை ட்ரம்ப் திரும்பப் பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. அடுத்தாக ஐந்து புள்ளி நான்கு லட்சம் பேர் உரிய ஆவணங்களின்றி குழந்தை பருவத்தில் அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக வந்தவர்கள். இவர்களை வெளியேற்றுவதில் ட்ரம்ப் ஆர்வம் காட்டுவதாக தெரியவில்லை. முன்னாள் அதிபர் ஜோ பைடன் நிர்வாகத்தில் மனிதாபிமான அடிப்படையில் எழுபத்தேழாயிரம் ஆப்கானிஸ்தான் நாட்டவர், இரண்டு புள்ளி நான்கு லட்சம் உக்ரைன் நாட்டவர், கியூபா, ஹைதி உள்ளிட்ட கரீபியன் தீவு நாடுகளைச் சேர்ந்த ஐந்து புள்ளி மூன்று லட்சம் பேருக்கு அமெரிக்காவில் தற்காலிகமாக தங்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இவர்கள் அனைவரையும் உடனடியாக வெளியேற்ற ட்ரம்புக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் சிபிபி ஒன் செயலி விண்ணப்ப நடைமுறையை இடைநிறுத்தியதோடு இவர்களில் சிலரை உடனடியாக நாடு கடத்த உத்தரவிட்டுள்ளார்.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் வெனிசூலா, உக்ரைன், ஆப்கானிஸ்தான், ஹைதி ஆகிய நாடுகளில் இருந்து அதிகமானோர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைந்துள்ளனர். ட்ரம்ப் நிர்வாகம் சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றும் நடவடிக்கைகளை இந்த ஆண்டு தீவிரப்படுத்தினாலும் அனைவரையும் உடனடியாக நாடு கடத்த முடியாது. ஆனால் குற்றச்சாட்டுகளில் சிக்கிய ஆறு புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் பேர் விரைவில் நாடு கடத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது இந்தியாவை சேர்ந்த ஏழு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் பேரும், மெக்சிகோவை சேர்ந்த நாற்பது லட்சம் பேரும், எல்சல்வடோரை சேர்ந்த ஏழு புள்ளி ஐந்து லட்சம் பேரும், குவாட்டமாலாவை சேர்ந்த ஆறு புள்ளி ஏழு ஐந்து பேரும், சீனாவை சேர்ந்த மூன்று புள்ளி ஏழு ஐந்து பேரும், பிலிப்பைன்ஸை சேர்ந்த ஒன்று புள்ளி மூன்று லட்சம் பேரும், கனடாவை சேர்ந்த ஒன்று புள்ளி ஆறு லட்சம் பேரும், தென்கொரியாவை சேர்ந்த ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் பேரும் நாடு கடத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வாழ்ந்த ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் பேர் நாடு கடத்தப்படுவதற்கான அபாயத்தில் உள்ளனர். Donald Trump அரசு சட்டவிரோத குடியேற்றத்தை கண்டித்து கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் விளைவாக சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள் அனைவர் மீதும் நாடு கடத்தல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.